வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தொழிலதிபர் எலான் மஸ்க் இருக்கார் பார்த்தீங்களா, எக்ஸ் வலைத்தளம் இருக்குல்ல, அதனுடைய ஹெட்டு, டெஸ்லாவுடைய ஹெட்டு எலான் மஸ்க் தான். அவர் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. என்னன்னா, most followed world leader Narendra Modi, அதுக்காக நான் வந்து பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவருடைய எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவு போட்டிருக்காரு. சமீபத்தில் தான் 100 மில்லியன் ஃபாலோவர்ஸை வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் கடந்தார். இப்போ உலக நாடுகளில் இருக்கக்கூடிய வேர்ல்டு லீடர்ஸை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர் யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க. யாரை கம்பேர் பண்ணாலும் எல்லாத்தை விடையும் டாப்பில் வந்து நம்ம மோடி அவர்கள் தான் இருக்காரு. இங்கே நம்ம இந்தியாவில் நான் கூட வீடியோ போட்டிருந்தேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தி கூட்டணியுடைய தலைவர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய அந்த எக்ஸ் வலைத்தள அக்கௌண்ட் எடுத்து பாருங்க. ராகுல் காந்தி அவர்கள், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள், எல்லாத்தையும் ஸ்டாலின் அவர்கள், சரத்பவார் அவர்கள், உத்தவ் தாக்கரே அவர்கள், மம்தா பானர்ஜி அவர்கள், இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்குவோம். எல்லாத்துக்கும் எவ்வளோ பேர் வந்து ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறத ஒவ்வொன்றா வந்து நீங்கள் வந்து கூட்டி டோட்டல் பண்ணி பார்த்தா கூட மோடியுடைய அந்த நம்பரை வந்து இவங்களால டச் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து 2-3 நாளைக்கு முன்னாடி கூட வீடியோ போட்டிருந்தேன். அதை நான் இதோட கம்பேர் பண்ணியிருந்தேன். எப்படி வந்து இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டில் இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து வாங்கியிருக்கக்கூடிய தொகுதிகள் பாஜக சிங்கிளா பாஜக 240 வாங்கியிருக்காங்களே, அதை வந்து தாண்ட முடியலை. அதோட கம்பேர் பண்ணி நான் வந்து பேசியிருந்தேன். இப்போ எலான் மஸ்க் அவர்கள் நரேந்திர மோடி அவர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. மோஸ்ட் ஃபாலோடு வேர்ல்டு லீடர் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கன்வர் யாத்திரா இருக்கு பார்த்தீங்களா, அது சம்பந்தமாக இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு டாபிக் வந்து விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. இந்த கன்வர் யாத்திரா அப்படின்னா என்ன தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தில் பல பகுதிகளில் இருக்கக்கூடிய ஹிந்து மத பக்தர்கள், ஹிந்து மதத்தை சேர்ந்தவர்கள், உத்தரகாண்டில் பல பகுதிகளில் இருக்கக்கூடிய ஹிந்து மதத்தை சேர்ந்தவர்கள் கன்வர் யாத்திரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புனித யாத்திரை வந்து போவாங்க. அந்த புனித யாத்திரை அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உத்தரகாண்டில் ஹரித்துவார் இருக்குது பார்த்தீங்களா, ஹரித்துவாருக்கு போய் அங்கே வந்து கங்கையில் புனித நீராடி கங்கையிலிருந்து அந்த தீர்த்தத்தை வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்கவுங்க சொந்த ஊருக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய கோவில்களில் அந்த தண்ணீரை வந்து ஊற்றி அபிஷேகம் வந்து பண்ணுவாங்க. இதுதான் கன்வர் யாத்திரா, வருஷ வருஷம் வந்து நடக்கும். என்ன ஒரு டிபேட் வந்துச்சுன்னா, அந்த புனித யாத்திரை போகிறாங்க பார்த்தீங்களா, ஹிந்து மதத்தை சேர்ந்தவர்கள் போகிறாங்களே, அவங்களுக்கு அந்த போகிற வழியில் நிறைய கடைகள் இருக்கும் சாப்பிட்றதுக்கு, இது மாதிரி நிறைய கடைகள் வந்து இருக்குது சாலை ஓரங்களில். அந்த கடைகளில் பார்த்தீங்கன்னா அதிகமாக அசைவ உணவுகள் வந்து அதிகமாக பகிரப்படுது. இது அந்த புனித யாத்திரை போகக்கூடிய பக்தர்களை வந்து புண்படுத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் அடிக்கடி வந்து புகார் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த புனித யாத்திரை போகும்போது ஒரு கடை இருக்குது அப்படின்னா, அந்த கடைக்கு உள்ளே வந்து போகும்போது வெளியே வந்து அது வந்து சைவ ஹோட்டல் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அசைவம் வந்து பகிரப்படுது. இது மாதிரியான இஷ்யூ வந்து நாங்கள் நிறைய ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னு அந்த புனித யாத்திரை போகக்கூடிய பக்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. உத்தரப்பிரதேச அரசாங்கம் என்ன அதிரடியான முடிவு எடுக்கிறாங்கன்னா, yogi adityanath அவர்கள் என்ன அதிரடியான முடிவு எடுக்கிறாருன்னா, அந்த கன்வர் யாத்திரை போகக்கூடிய அந்த ரூட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரூட்ல இருக்கக்கூடிய அந்த கடைகள் எல்லாமே அந்த கடையுடைய அந்த பிஸ்னஸ் நேம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும். கடைக்கு வெளியில் அந்த போர்டில் வந்து மென்ஷன் பண்ணணும். கடையுடைய ஓனருடைய பேர் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். அந்த ஓனருடைய ஃபோன் நம்பர் எது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. அந்த கடையுடைய பேர், அந்த பிஸ்னஸுடைய பேர், அந்த கடையுடைய ஓனருடைய பேர், அந்த ஓனருடைய ஃபோன் நம்பர், இதை கண்டிப்பாக வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்கணும். இல்லைன்னா லைசன்ஸ் வந்து கிடைக்காது, நாங்கள் வந்து அதை வந்து லைசன்ஸை வந்து பிடுங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு yogi அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச பாலிடிக்ஸில் பெரிய ஒரு விவாதத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. உத்தரப்பிரதேசத்தை தொடர்ந்து உத்தரகாண்ட் அரசாங்கமும் இந்த அறிவிப்பை வெளியிட்டாங்க. இதே மாதிரி கன்வர் யாத்ரா போகக்கூடிய அந்த ரூட்ல இருக்கக்கூடிய கடைகள், அந்த கடையுடைய பிஸ்னஸ் நேமு, அந்த கடையுடைய ஓனர் நேமு, ஃபோன் நம்பர், இதை அவசியமாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு உத்தரகாண்ட் அரசாங்கமும் உத்தரவு வந்து பிறப்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன தெரியுமா, இப்போ வந்து அகிலேஷ் யாதவ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா மத ரீதியான ஒரு அறிவிப்பு, இது பார்த்தீங்கன்னா மதங்களுக்குள்ள பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி அகிலேஷ் யாதவ் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்திய கூட்டணியும் இப்போ yogi adityanath அவர்களுடைய அறிவிப்புக்கு எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2006 உத்தரப்பிரதேச அரசாங்கம் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க, ஒரு பில்லை வந்து சட்டமன்றத்தில் பாஸ் பண்றாங்க. என்ன தெரியுமா, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஹோட்டல்ஸு மற்றும் தாபா இருக்குல்ல, அந்த தாபாவுடைய முகப்பில் பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸுடைய முகப்பில் இருக்கக்கூடிய போர்டில் உரிமையாளருடைய பேர், ஓனருடைய பேரை வந்து மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்லை வந்து பாஸ் பண்ணாங்க 2006. அப்போ ஊபியுடைய முதலமைச்சர் யார் தெரியுமா? முலாயம் சிங் யாதவ் தான் ஊபியுடைய முதலமைச்சர், அகிலேஷ் யாதவ் அவர்களுடைய அப்பா. 2006 நீங்கள் பில் வந்து பாஸ் பண்ணும்போது இது வந்து உங்களுக்கு தப்பாக தெரியலை. ஆனால் இப்போ வந்து அரசாங்கம் பேர், கடையுடைய பேர், பிஸ்னஸுடைய பேர், ஓனருடைய பேர், ஓனருடைய ஃபோன் நம்பரை வந்து மென்ஷன் பண்ண சொன்னால் அது வந்து உங்களுக்கு தப்பாக தெரியுதா, கம்யூனல் அப்படின்னு வந்து சொல்லுவீங்களா, நல்லா இருக்குங்க உங்களுடைய செக்யூலரிசம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் இப்போ பதிவுகளை வந்து போடுறாங்க. சோனு சூத் அப்படிங்கிற ஒரு ஆக்டர் இருக்கார் பார்த்தீங்களா, நிறைய படங்களில், தமிழ் படங்களில். சிம்பிளாக சொல்லணும்னா அருந்ததி படம் இருக்குல்ல, அருந்ததி படத்துடைய வில்லன் தான் சோனு சூத். அவர் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, there should be only one name plate on every shop, humanity, அதுக்கு பேர் ஹியூமனிட்டி. ஒவ்வொரு கடையிலையும் இருக்கக்கூடிய நேம் பிளேட்டில் என்ன பேர் தெரியுமா இருக்கணும், ஹியூமனிட்டி அப்படிங்கிற பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. பாஜகவினர் ஆவுனா இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது போதும், மனிதம் ஒன்றே தீர்வாகும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு காலம் எங்களை ஏமாத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. கங்கனா ரணாவத் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சோனு சூத் அவர்களுடைய பதிவுக்கு there should be only one name plate on every shop humanity அப்படின்னு போட்டிருந்தாருல, அதுக்கு கங்கனா ரணாவத் என்ன பதிவு போட்டிருக்காங்க அப்படின்னா, அக்ரி, நான் ஒத்துக்கிறேன், halal should be replaced with humanity. எந்தெந்த கடையுடைய போர்டுகளில் ஹலால் அப்படிங்கிற வார்த்தை இருக்கோ அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும், ஹியூமனிட்டி அப்படிங்கிற அந்த வார்த்தையால் ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கனா ரணாவத் அவர்கள் பதிவு போட்டிருக்காங்க. இதுவும் ஒரு பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. ஓகே, இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.